எங்களுடைய வாஸ்து ஈஸ்வரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நன்றாக குருவாழ்க குருவே. அரசு அறிவிச்சு ஒரு வாரம் கூட ஆகல, மண்டபத்தில் பயன்படுத்தலாம்ட்டு 3 பாட்டில் முன்னாடி இருக்குது, கலரும் அதே மாதிரி இருக்குது, சைஸும் அதே மாதிரி இருக்குது. ஆனா இதை முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா இந்த மீட்டிங்க்கு எதிர்ப்பே இருந்திருக்காது. யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்களாம் வந்திருப்பாங்க. அதெல்லாம் இல்லைன்னா வரலையே போது இல்லை, இவர் அது மாதிரி வேற எதையோ வச்சுட்டார் அப்படின்னு. இல்ல, பார்த்தா கலர் அப்படி தெரியுது, பார்த்தா சைஸ் அதே மாதிரி இருக்குது. இந்த விழாவினை இத்தனை எதிர்ப்புக்கும் மத்தியில் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் தலைவர் நண்பர் boopathirajan அவர்களே, காலையிலே இந்த நிகழ்வை தலைமை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற நடத்தி கொண்டிருக்கின்ற கரூர் சிம்மம் மணிமேகலை மேடம் அவர்களே, பல மாவட்டங்களிலே இருந்து வந்து இந்த அடுத்து வருகின்ற 2 நாட்களும் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்ய வந்திருக்கின்ற ஜோதிட என் சகோதர நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு நாளைக்கு இரவு தான் பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு. இந்த சாப்பாடு 10ல தீர்ந்து போச்சுன்னா அல்லது டிஃபன் 10ல தீர்ந்து போச்சுன்னா சமையல்கார் ஐடியா கரெக்டாக வச்சுப்பார். சொல்லாத ஒரு ஐட்டம், ஏங்க நான் லிஸ்டே கொடுக்கலைங்க, அது எதுக்குங்க, அது பாருங்க அப்புறம் தான் வேலையை இருக்குமார். என்னன்னா ரவை டக்குன்னு போட்டு கிளறி உடனே போட்டுருவோம். வந்தோன்னே வேலை இருக்குது, நீங்கள் கொஞ்சம் பேசுங்க அப்படின்ட்டாங்க. நாளைக்கு பேச வேண்டிய சப்ஜெக்டை இன்னைக்கு பேசிட்டா நாளைக்கு அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போயிடும் இல்லையா? அதனால் இன்னைக்கு வேற ஏதாவது பேசுவோம். பெரும்பாலும் நான் மேடையிலே பேசுகிற போது என்னிடம் எதிர்பார்ப்புகள் வாஸ்து சம்பந்தமாக தான் கேட்குறாங்க. ஏன்னா என்னுடைய பேருக்கு முன்னாடி நான் வாஸ்துன்னு போட்டுட்டேன். அதனால இவருக்கு வாஸ்து தான் தெரியும், ஜோதிடமே தெரியாது போல இருக்கு, வாஸ்தை பற்றி பேசுங்க வாஸ்தை பற்றி பேசுங்கன்னு சொல்லிடுறாங்க. எனக்கு ஜோதிடம் தான் முழுசு.
வாஸ்து ரெண்டாம் பட்சம்தான். ஆனா பேசுவது எல்லாமே அதிகபட்சம் வாஸ்து பத்தி தான் பேசுறேன். ஜோதிடத்துல ரொம்ப எளிமையா இது எப்படி ஜோதிடம் பார்க்கறது அப்படின்னு காலையிலேருந்து பேசினவங்க எல்லாமே நிறைய விதமான கருத்துக்களை டிப்ஸை கொடுத்துருக்காங்க. நான் அது மாதிரி ஒரு ரெண்டு ஒரு டிப்ஸை கொடுத்துட்றேன். முதல்ல நீங்க என்ன லக்கினமோ, உங்க லக்கினாதிபதி எத்தனாவது பாவத்தில் இருக்கிறார்களோ அந்த பாவத்தை அனுபவிப்பதற்காகவே இந்த பூ உலகில் நீங்க அவதாரம் எடுத்திருக்கிறீங்க. உங்க லக்கினம் எதுவோ உங்க லக்கினாதிபதி நின்ற வீட்டினுடைய பலனை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த பூமிக்கே நம்ம வந்திருக்கிறோம். அதை சொல்வதுதான் இந்த ஜோதிடம். சரி, வந்திருக்கிறோம், நமக்கு அது அமையுமா, கிடைக்குமா? உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய சந்திரன் எந்த ராசியிலே இருக்கின்றதோ அந்த சந்திரன் நின்ற ராசிநாதன் அந்த ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் இருக்கிறாரோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அனுபவிக்க வந்தது ஒண்ணு, உங்களுக்கு கிடைக்கிறது ஒண்ணு. இதுதான் ஜோசியமே. முடிஞ்சே போச்சு. நான் இதுக்கு தான் வந்தேன், எனக்கு இதுதான் கிடைக்குது, முடிஞ்சு போச்சு. இது எப்ப கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யார் மூலம் கிடைக்கும் அப்படிங்கிற சொல்றத விதிதான் கோச்சாரங்களும் தசாபுத்திகளும். ஏன்னா உடனே கிடைக்காது இல்லையா? அது எப்போ, எந்த இடத்துல, எந்த நேரத்தில் எப்போ கிடைக்குங்கிற விளக்கத்தை சொல்வதற்கு தான் இந்த கோச்சாரமும் தசாபுத்தியும். ஜோதிடமே அவ்வளவுதான். இப்போ ஒவ்வொரு மேடையில் போய் பார்த்தீங்கன்னா, நாள் பூரா கஷ்டப்பட்டோம், மாதம் பூரா கஷ்டப்பட்டோம், வருஷம் பூரா கஷ்டப்பட்டோம், ஏதோ ஒரு நாள் போய் நிம்மதியாக இருந்து கொஞ்ச நேரம் கைதட்டி சிரிச்சுட்டு வரலான்னு போகிற மேடை வேற. அந்த மேடையில் போனால் உள்ள இருக்கிற கவலையெல்லாம் வெளியே போகும், உள்ளே எதுவுமே போகாது. உள்ளே இருக்கிற கவலையெல்லாம் வெளியில் போய் சந்தோஷமா வீட்டு நல்லா அருமையாக பேசினார், அவர் என்ன பேசினார், நல்லா அருமையாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஆனால் இந்த ஜோதிட மீட்டிங்கில் உள்ளிருந்து வெளியே போகிற விஷயம் இல்லை, வெளியிலிருந்து உள்ளே போகிற விஷயங்கள். நீங்கள் அந்த மேடையில் 2 மணி நேரத்துக்கு மேலே உட்கார முடியாது. ஆனால் இந்த மேடையில் ஒரு நாளில் 3 நாள் வேணாலும் இருந்து கருத்துக்களை கேட்பது உள்வாங்குவதற்காகத்தான் நம்ம வந்திருக்கிறோம். அப்போ மேடைக்கு மேடை வித்தியாசப்படும். இந்த மேடை வேறு, அந்த மேடை வேறு. அப்ப இந்த மேடையில நீங்க பேசுகிற போது எல்லா பாயிண்ட்டுகளுமே பாயிண்டா பேச முடியாது. ஒரு 10 பேச்சை சொல்லிட்டு ஒரு பாயிண்ட சொல்றப்போ அந்த நேரத்துல நீங்க கவனமா இருந்தா தான் அந்த பாயிண்ட் உள்ள போகும். இப்ப நான் ஒரு பாயிண்ட் சொன்னேன், இப்ப இது வரைக்கும் நீங்க இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கலாம், கேள்விப்படாம போகலாம். உங்க லக்கினம் எதுவாக இருந்தாலும் உங்க லக்கினாதிபதி நின்ற வீட்டினுடைய பாவத்துண்டான பலனை, ஒரு உதாரணத்துக்கு நீங்க உங்க லக்கினாதிபதி உங்க லக்கணத்துக்கு 5ல இருக்கார் என்று வைத்துக் கொள்ளுங்க.
உங்க புத்திரர் மீது, உங்க பூர்வ புண்ணியம் மீது, உங்களுடைய வெற்றியின் மீது, உங்களுடைய குலதெய்வத்தின் மீது அதிகமான பற்றும், அதிகமான சிந்தனையும், அதிகமான எண்ணங்களும் உடையவர் என்று அர்த்தம். உங்க லக்னாதிபதி 10ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு தொழில் பற்றிய சிந்தனை அதிகம், தொழில் ஆர்வம் அதிகம், தொழில அக்கறை அதிகம், அப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். அதுதான் நம்மளுடைய எண்ண ஓட்டத்தினுடைய நிலைப்பாடு. இதையே நவாம்சத்துல போய் எடுத்தீங்கன்னா உங்க லக்கின நவாம்சத்துல பொறுத்தளவுக்கு லக்கினத்தையே நவாம்சத்தை எடுக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க மேச லக்கணத்திலே பிறக்கிறீங்க. அந்த அம்மா பிறந்தவர் பரணி 3ஆம் பாதம். பரணி 3ஆம் பாதத்துல நீங்க பிறந்திருந்தால், உங்க லக்கணம் வந்திருந்தால் பரணி 3ஆம் பாதம் நவாம்சத்திலே துலாத்திலே வரும். அப்ப 7ஆம் பாவத்தினுடைய தன்மையை அனுபவிக்க வந்தீங்க, அதுதான் உங்களுடைய அம்ச யோகம் அப்படிங்கிறது நீங்க உறுதியா எடுத்துக்கலாம். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. நவாம்சத்தை பார்க்கின்ற முறையே அப்படிதான். உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர்கள் நவாம்சத்திலே, நவாம்சத்தினா இந்த மேசமே தான் லக்கணமா அங்கே எடுத்துக்கணும். நல்லா வச்சுக்க. நவாம்சத்துல ஒரு லக்கணம் போட்டா அந்த லக்கணத்துக்கு எடுத்துக்கூடாது. ஆச்சா, உங்களுக்கு ஒரு 7ஆம் அதிபதி எடுத்துக்கங்க. அவங்க 9க்குடைய நவாம்சத்துல, இப்ப 7ஆம் அதிபதி யாரு? சுக்கிரன். 9க்குடைய நவாம்சம் எது? தனுசு. நவாம்சத்துல 7க்குடைய 9 போய் இருந்தால் உங்களுக்கு மனைவி வாய்த்த மனைவி, மிக பெரும் யோகசாலி என்று பொருள். சிம்பிள். ஜோதிடம் என்பது ஒரு பெரிய வரப்பை வெட்டி வாய்க்கா வெட்டி விளைச்சி அறுவடை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அழகா அப்படி தோண்டி எடுத்துட்டு போக வேண்டியது ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம். ஜோதிடம் அவ்வளவுதான் ஜோதிடமே. ஆனா அற்புதமான கலை. இந்த பிரபஞ்சத்திலே கடவுள் கண்ணுக்கு தெரியாது, கிரகங்கள் கண்ணுக்கு தெரியும். கடவுளை நம்புற அளவுக்கு ஜோசியத்தை பொய்யுங்கிறான். கண்ணுக்கு தெரிவது உண்மை இல்லைங்கிறான், கண்ணுக்கு தெரியாதது உண்மைங்கிறான். ஆனால் கடவுளையே காட்டித் தருவதுதான் ஜோதிடம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நவக்கிரகங்களின் வடிவம் தான் நமக்கு மதம் கொடுத்திருப்பது கடவுளாக. கடவுளுக்கும் கிரகத்துக்கும் வேறல்ல, கிரகத்துக்கும் கடவுளுக்கும் தான் தொடர்பு உண்டு. அப்போ ஒவ்வொரு கிரகத்தினுடைய சக்தி எனர்ஜி எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்தந்த இடத்துல அந்த கிரகத்துக்கும் சக்திக்கு உண்டான ஒரு அமைப்பான ஒரு பெயர் சொல்லி, கடவுள் பெயர் சொல்லி இந்த இடத்துக்கு போகல என்று சொல்வதுதான் எனக்கு பரிகாரமா இருக்கு. அல்லது அந்த மாதிரி எண்ணங்களை உங்களுக்கு புடிச்சுக்கங்க, அந்த மாதிரி எண்ணங்களை நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்றதுதான். இப்படி சாதாரண ஒரு கைதட்டுறதை பத்தி பேசலாம். 100 ரூபா 100 ரூபான்னு சொன்னாங்க. நம்ம ஹார்ட் இதயம் இருக்கு இல்லையா, அது எப்படி ஓடுது தெரியாது.
அது விஞ்ஞானிக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அதை நாம வந்து நம்ம விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க, பிரபஞ்சத்திலிருந்து ஒரு அதிர்வு வருது, அந்த அதிர்வு அப்படி ஒரு ஆட்டு ஆட்டி விட்டு போகுது, நம்ம உடம்பை கடந்து போகுது, நம்ம உடம்புல புகுந்து எல்லாத்தையும் கடந்து போகுது, இந்த பூமியையும் கடந்து போகுது, அது ஊடுருவாத இடமே இல்லை, அந்த மைக்கையும் கடந்து போகுது. அப்படி கடந்து போகின்ற போது ஒரு அதிர்வை ஏற்படுத்துகிறது. அந்த அதிர்வு நடப்பதற்கு எது காரணமாக இருக்கிறது என்றால் நம்முடைய அணுக்களாக இருக்கின்ற அத்தனை அணுக்களிலும் உள்ள எலக்ட்ரானுடைய அதிர்வுகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்ப கை தட்டுறதுனால நமக்கு என்ன தெரியுமா? கை தட்டுறதை இப்படி தட்டி பாருங்க, அதுதான் வந்து நம்ம இதய ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு செயல். இப்படி தட்டினீங்கன்னா அது வேற. ஆக கை தட்டுகிற போது லப் டப் லப் டப் லப் டப் என்று சொன்ன மாதிரி டப் டப் இப்படிதான் கையை தட்டணும். இப்படி தட்டு பாருங்க, ஒரு நாளைக்கு 10 முறை 10 தடவை 10 10 விதமா தட்டி பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு நாளுடைய ஆயுள் அதிகம். ஆமா, அதுதான் இப்படிதான் கையை தட்டணும். இந்த கை தட்டுவதை நாம் ஆன்மீகத்தில் தான் கொண்டு வந்தாங்க. இப்ப நீங்க ஒரு மலை மேலே ஏறுறீங்க, அல்ல ஒரு ரன்னிங் வாக்கிங் ஓடுறீங்க, அல்ல ஒரு கடினமான மூட்டையை தூக்குறீங்க, இப்படி எல்லாம் செய்யும்போது இதயம் பாருங்க படபடப்பு அதிகமா இருக்கும், வேகம் அதிகமா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா நமக்கு தேவையான ஆக்சிஜனை உள்ளே கொண்டு போகவில்லைன்னு அர்த்தம். அது அந்த நேரத்துல மூச்சு அடைபடுது, மூச்சு வந்து தேவையான அளவு இல்லை, அதனால வந்து இதயம் என்ன ஆகுது, துடிக்க அதிகமாகுது. எப்படின்னா இயல்பா ஒரு பைப்ல தண்ணி போயிட்டு இருக்குன்னு வச்சுங்க, அது பாருங்க போயிட்டே இருக்கு. ஒரு விரலை வச்சு அடைச்சு பாருங்க, தண்ணி சீரும். அப்ப உங்க இதய ஓட்டத்தை தடுக்கின்ற செயல் நம்மளிடம் இருப்பது, அது மலை ஏறுவது, ஓடுவது, இதெல்லாமே. ஆனாலும் கூட இது ஆக்சிஜனை அதிகமாக ஏற்றிக்கொண்டு ரத்தத்தை சுத்தம் செய்கின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. இன்னொரு இடத்துல நமக்கு வந்து இதய ஓட்டம் அதிகரிக்கும். எப்போ எதிர்கால ஒருத்தன் வந்து சைக்கிள் நம்ம மேல இடிக்கிறான் பாருங்க வண்டியை, எதிர்கால ஒருத்தன் வந்து கெட்ட வார்த்தையில நம்ம திட்டுறான் பாருங்க, அப்ப வரும் பாருங்க உடம்புல துடிப்பு, அது ஆயுளே முடிக்கக்கூடியது. அப்போ கோபம், ஆசை, போட்டி, பொறாமை போன்ற தீய எண்ணங்களால் நம் மனது பாதிக்கப்பட்டால் நமக்கு ஆயுள் குறைவு. சந்தோஷமான நிகழ்வுகளில் நல்ல அழகா சந்தோஷப்பட்டு கைதட்டி சந்தோஷமா இருந்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் சிரிக்க சிரிக்க ஏன் ஆயுள் அதிகம் என்று சொல்கிறார் என்றால் அந்த இதய ஓட்டம் இயல்பாக நடப்பதற்குண்டான சூழலை அது ஏற்படுத்தி கொடுக்குது என்று அர்த்தம். இது எல்லாமே ஜாதகத்துல நம்ம ஒவ்வொரு கிரகங்களா ஒவ்வொரு லக்கணமா ஒவ்வொன்றா பார்த்து சுட்டி காட்டலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இப்ப மேச லக்கணத்துல, இப்ப மேச ராசி லக்கணம் வேண்டாம், மேசத்துல ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்குன்னு வச்சுங்க. இப்ப நான் மறுபடியும் திருப்பி வாஸ்துக்குள்ள வர்றேன். மேசத்துக்குள்ள செவ்வாய் இருக்குன்னு வச்சுங்க, அவர்களுக்கு எப்படிப்பட்ட வீடு அமையும்?
12 ராசியில ஏதோ ஒரு பக்கம் செவ்வாய் இருந்தாலும் தீரும், அது எங்கெல்லாம் போயிடறதில்லை. இப்ப மேசத்தில் செவ்வாய் இருந்தால் அவர்களுக்கு விளைநிலங்களாக காடுகள், அதாவது நீர் தன்மை குறைவான இடங்கள், சத்தம் அதிகமாக உள்ள இடங்கள், சலசலப்பு அதிகமாக உள்ள இடங்கள், இப்படி இவர்களுக்கு இந்த மாதிரி மேசத்துல செவ்வாய் இருந்தால் இது இன்னொரு லக்கணத்தை வச்சு நான் சொல்லலாம். லக்கணத்தை வச்சு நாலாம் இடத்தை வச்சு நாலாம் அதிபதி வச்சு இப்படி இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி வீடு அமையலாம்னு சொல்லலாம். இதெல்லாமே ஜோதிடத்தில் வரக்கூடிய அத்தனை உண்மைகள். ஏன்னா ஒவ்வொன்றையும் சொல்லிட்டு போனால் பேசுகிற டைம் இருக்கா பத்தாது. அதே மாதிரி இப்போ இங்கே இருக்கிறவங்களாம் அதிகபட்சம் 50 ஆண்டுகளுக்கு மேலே இருப்பீங்கன்னு வச்சுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுடைய 30 ஆண்டு காலம் நீங்கள் ஒரே திசையில் தான் வசித்திருப்பீர்கள். ஒரு 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் தான் வேறு திசைக்கு போயிருப்பீங்க, இல்லை போகாமல் இருப்பீங்க. நல்லா யாருமே இந்த மாறுதல்கள் ஒரு வினாடி யோசிங்க. அப்ப அதிகபட்சம் நான் ஒரே திசையில் தான் வசிக்கிறேன் என்றால் அதுதான் உங்களுடைய யோகமான வாசல் என்று பொருள். வேற சிந்தனை போகாதீங்க. அதே வாசலில் வசிக்கின்றவன் தான் நண்பனா இருப்பான். அதே வாசல் உள்ள வீடுகளில் தான் நமக்கு தொழில் அமையும். அதே வாசல் உள்ள அமைப்பு தான் நமக்கு யோகம் என்று சொல்லக்கூடியது. அதற்கு எதிர் திசையில் நீங்க போனீங்கன்னா வாஸ்துப்படி அது குற்றம். உங்களை அந்த வீடு அந்த திசை உங்களை அடிச்சிடும். அப்போ அந்த எதிர் திசையில் போகக்கூடிய அளவுக்கு உங்க ஜாதகத்திலே திசா புத்தி துரத்துமானால், உங்களை நாலாம் இடத்தில் இருந்த கிரகம் அதை செய்யுமானால் வாஸ்துப்படி இது குற்றமாகும், உங்க வாழ்க்கையை பாதிக்கும். ஆக ஜாதகம் என்பது ரொம்ப எளிய முறைதான், ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். கணிதம் வந்து வேற, அது கொஞ்சம் கஷ்டம். கணிதம் வந்து கத்துக்கணும். கணிதம் இல்லாம நீங்க வந்து இதுல இயல்பா வந்துட முடியாது. ஆனா எளிய முறையில் எடுத்துட்டீங்கன்னா 100க்கு 99 100 பங்கே ஜோதிடத்தால் சொல்ல முடியும். ஜோதிடம் வளரும் கண்டிப்பாக. ஆனால் பணத்தை மட்டுமே மையமாக வைத்துக்கொண்டு ஜோதிடம் பார்த்து விடாதீர்கள். ஏனென்றால் நவக்கிரகங்கள் நமக்கு தெய்வங்கள், நவக்கிரகங்கள் தான் நமக்கு வழிகாட்டி, நவக்கிரகங்கள் தான் நம்மையும் நம்மை எதிரே இருப்பவர்களையும் நடத்தி செல்கின்றவை. அவர்களை அவர்களுடைய கட்டளைப்படி சொல்லுங்கள், உங்களுடைய கட்டளை தானாக நிறைவேறும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
எங்க ஆரம்பிச்சு கொண்டு வந்து அவரோட சப்ஜெக்ட்ல முடிச்சிருக்காரு பாருங்க. வாஸ்துல கொண்டு வந்து முடிச்சிட்டாரு பாருங்க. ரொம்ப இதுதான் அவங்கவுங்க புத்தி அந்த அந்த நிலையை விட்டு மாறக்கூடாது. இதுதான் இப்போ ஜோதிடம்ங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்லுவாங்க, ஜோதிடம் எளிமை, மிகவும் சிம்பிள். அது அதான், அது கூட பயணிக்கிற வரைக்கும், அது கூட இணக்கமாகிற வரைக்கும் அது கஷ்டம். அதை தாண்டிட்டா மிக்க எளிமை. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், லக்ன ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
அந்த லக்னத்துக்கு அந்த புதன் எங்கே இருக்குன்னு பாருங்க, அதுதான் கேள்வி. அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்ல அதான் கேள்வி. அப்போ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது, ஓரை இருக்குது, எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது.